Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஈஸியாக டக்குன்னு செய்கிற இட்லி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துட்டேன். அதை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் வந்தப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சப்புறம் கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கலாம். நல்லா கடுகு உளுந்த பருப்பு பொரிஞ்சு வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம் நம்ம. அப்புறம் கூடவே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன் நான். அதே நல்லா போட்டுட்டு நல்லா வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகி அந்த பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தா கொஞ்சம் சீக்கிரமாக தக்காளி வதங்கும். இப்போ நல்லா தக்காளி வதங்குற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகட்டும். இப்போ வந்து நம்ம சாம்பார் மசாலா இது கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வீட்டில் அரைச்ச மசாலா தூள் கூட இதில் சேர்த்துக்கலாம் நம்ம. அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். இதுக்கப்புறம் மூணு விசில் வந்ததுக்கப்புறம் துவரம் பருப்பை நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி குழம்பு கொதிக்கும் போது நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சுருக்க பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் வந்து பாசி பருப்பில் செய்கிறத விட துவரம் பருப்பில் செஞ்சால் இன்னும் நல்லாவே டேஸ்ட்டு தரும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலை அந்த மாதிரினாலும் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா குழம்பு காஞ்சு சுண்டி வரணும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான ஒரு இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்க பறக்க இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நீங்கள் இப்போ சர்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம நிறைய சமையல் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.